கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். அப்பா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. பாடுகளை சுமந்து செல்ல பலன் தந்தீரே, பாடுகளை சுமந்து செல்ல பலன் தந்தீரே. பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே, பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர், ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர். உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீர். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. கொலோசெயர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டுமென்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. Let your speech be always with grace, seasoned with salt, that ye may know how, how ye ought to answer every man. First thing what we uh, should do is, our speech must be with grace. Let your speech be always with grace. அதாவது உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாய் இருப்பதாக. உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாய் இருப்பதாக. Speak kindly and wisely. Paul teaches that our words should reflect Christ's character. இயேசு அஹ், பேசும் பொழுது அவருடைய வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் புறப்பட்டது என்று நம்ம லூக்கால வாசிக்கிறோம். It was gentle, kind and filled with understanding.
அவர் வந்து ஒரு வியாதியஸ்தரை வந்து கிட்டக்க பேசும்பொழுது கூட, இது அஹ், இவனுக்கு உண்டாகி எத்தனை காலமானது என்று கேட்பார். நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? சிலர்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க இன்னும் ட்ரீட்மெண்ட், சில டாக்டர்ஸ்லாம் ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. But the way they enquire the patients, half of their sickness will be just vanishing. அவங்க வந்து பேசுறதுலயே என்ன ஆயிடும்னா, இது ஒன்றும் இல்லை, சரியாயிடும், இது நம்ம சரியாயிடும், மாத்திரையிலே சரி பண்ணலாம், இன்ஜெக்ஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பேசுகிற அந்த ஜென்டில்னஸ், அந்த கைண்ட்னஸ், அவங்க வந்து அந்த கன்சர்னோட பேசும் பொழுதே அவங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்கிறத பார்க்கணும். So gracious speech heals and builds up others rather than tearing them down. சில வார்த்தைகள்னால நம்மளால கட்டி எழுப்பவும் முடியும், அதே வார்த்தைகள் வந்து நம்மளை உடைத்து போட முடியும். So that is why Apostle Paul says, let your speech be always with grace. அதனால கிருபையோட இருக்கணும். At the same time it should be seasoned with salt. What does that mean? You have to speak the truth with flavor and purity. கிருபையுள்ள வார்த்தைகளை பேசணும், அதே சமயத்துல சத்தியத்தை நம்ம பேசணும். Salt preserves and adds taste to it. Likewise, our words should bring moral strength, truth and spiritual freshness. They should make conversations uplifting and meaningful, and it should not be dull or corrupt. அது வந்து கேட்குறவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாத படிக்கு, அதனால அவங்களுடைய வாழ்க்கை அஹ், ஒ- ஒன்றுமில்லாம போகாத படிக்கு இருக்கக்கூடாது. அது வந்து கட்டி எழுப்புறதாகவும் அவங்க வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் சத்தியத்தினால ஒரு தெளிவையும் கொடுக்கிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். Third is know how to answer every man. It says, அதாவது இங்க பார்த்தீங்கன்னா, அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு. That speaks of discernment. Believers are called to respond thoughtfully, guided by the Holy Spirit, showing respect and relevance to each person's situation. This wisdom helps share faith effectively and lovingly. அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு கொடு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு. ஒவ்வொருத்தர் எந்தெந்த சுச்சுவேஷன்ல இருக்காங்க, இந்த டைம்ல இவங்க கிட்ட இப்படி பேசினா அவங்களுக்கு அது சரிப்பட்டு வருமா, இந்த நேரத்துல சத்தியத்தை சொல்லலாமா? சில வேளைகளில நம்ம வந்து சத்தியத்தை சொல்லலாம், ஆனா சில வேளைகளில ஆஹ் அந்த அஹ், ரொம்ப அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசாமல் இருக்கிறது கூட அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில வேளைகளில் பேசுவதை விட ஒரு ஒரு செயலை செய்யும் பொழுது that will be of more help. So you should know how to answer every man with discernment. கர்த்தர் தாமே நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாயில இருக்கிற வார்த்தைகள் கிருபை பொருந்தின வார்த்தைகளாக இருக்கட்டும் ஆண்டவரே. மற்றவர்களை கட்டி எழுப்பத்தக்கதாக எங்களுடைய வார்த்தைகள் இருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Let it be seasoned with salt. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உப்பால் சாரமேறின வார்த்தைகளை நாங்கள் பேச எங்களுக்கு உதவி செய்யும், கிருபை செய்யும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவரே இன்னின்னபடி உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவரே நாங்கள் வாசிக்கிறபடி எங்களுக்கு ஆண்டவரே அப்பா, Lord, give us a discernment to speak uh, to every man according to the situation, Father. Thank you, Jesus. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.